வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
இந்த விசுவாவசு ஆண்டினுடைய இந்த முதல் நாள் என்னென்ன செய்யணும்?
A square plus B square plus two ஏபின்னா ஒன்றும் புரியாது.
ம்.
அதை நீங்க பிராக்டிஸ் பண்ணும்போது தான் தெரியும். நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
ம்.
அந்த நம்ம அந்த ஆட்டோ சஜஷன் மாதிரி நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும் உள்ளுக்குள்ள.
ம், ம்.
அனைத்து நன்மைகளும் நமக்கு ஏற்பட போகிறது, கவலைகள் மாறிவிடும் அப்படின்ற எண்ணத்தை நம்ம தான் நம்ம வச்சுட்டு பலன் இல்லாம எதையுமே செய்யக்கூடாது.
ம். ம்.
சும்மா நான் பேசிட்டு இருக்கிறது, சும்மா வீண் கதைகள் பேசுறது, வீணா எப்ப பார்த்தாலும் இதுல இருக்கிறது, யாருக்காவது எதர் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும், வேறு யாருக்காவது பயனுள்ளதா இருக்கணும்.
ம். ம்.
ஏன் சித்திரை மாதம் தான் நம்ம வருடப்பிறப்பு பண்ணணுமானா அப்பதான் பண்ணணும்.
ம்.
ஏன்னா சாஸ்திரம் தான் சொல்லியிருக்கு. மந்திரத்தினால மாங்காய பழுக்க வைக்க முடியுமான்னா, பழுக்க வைக்கக்கூடிய மந்திரம் இருந்தால் அந்த மந்திரத்தை ஒழுங்கா சொ- சொன்னால் மாங்காய் பழுக்கும்.
ம். ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அஹ் நம்ம நேயர்கள் அனைவர்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். அஹ் வரக்கூடிய வருடம் ரொம்ப சிறப்பாக அனைவருக்குமே அமைந்து எல்லா நலமும் வளமும் பெறணும். ஐயா நமஸ்காரம். அதுக்கு உங்களுடைய வாழ்த்துகள் ஆசைகள் தேவை எங்களுக்கு.
நமஸ்காரம், நன்றி. தங்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். நாம இப்ப வந்து புத்தாண்டு தொடர்பாக தான் இன்னைக்கு பேசணும் அப்படின்னு விரும்புறோம்.
சரிங்க,
அதே நேரத்துல இதுக்கு முன்னாடி வந்த எபிசோட்ல ஒன்னு ரெண்டு கேள்விகள் இருக்கு.
சரிங்க,
அந்த கேள்விகள் தொடர்பாக உங்கள்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பர் கேட்டிருக்கிறாரு.
சரிங்க.
அவர் வந்து சிவ பூஜை செய்யறாரு.
ம்
இப்போ இரண்டு ஆண்டுகளாக வந்து அவர் கொஞ்சம் உடம்பு முடியல, கீழே உட்கார்ந்து செய்ய முடியல. இப்போ நம்ம அந்த ஸ்டாண்ட்லயே இருக்கு, அந்த ஷெல்ஃப்லயே வச்சு அப்படியே நான் பண்ணிக்கலாமா, அது அதை நான் பண்றது ஒன்றும் தவறு இல்லையே அப்படின்னு கேட்கிறாரு அவரு.
ம் ம்
நின்ன மாதிரியோ இல்லை ஒரு சேர் போட்டு உட்காந்துன்ற மாதிரியோ அந்த ஷெல்ஃபில் வச்சுட்டு நான் பூஜை பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறாரு.
ம் ஆ செய்யலாங்க, செய்யலாம்.
செய்யலாம்.
ஆ கண்டிப்பா செய்யலாங்க.
ம்.
அது ஒன்றும் தவறு இல்லை. நம்ம சக்தி தானங்க. நமக்கு இப்படிதான் முடியும்னா அதான் பண்ண முடியுங்க.
ஆ ஆ ஆ ம்.
மீறி பண்ணாம இருக்கக்கூடாது. பண்றோம் சுவாமி, அப்படியே பண்றோம். ஸ்டாண்ட்ல கோயிலில் போனா நின்று தானங்க கும்பிடுறோம். அது மாதிரி முடிஞ்சு போச்சு.
ஆமா ஆமா, பண்ணிக்கலாம்.
பேஷம்
ஓகே ஓகே ஓகே. இப்போ சொந்த வீடு அமையணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது சிறப்பான ஹோமம் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க.
பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கடுமையா உழைக்கணும், முதல்ல கடுமையா உழைக்கணும், பிளான் பண்ணணும்.
<laughs> சரி.
இது வந்து லௌகிக்கமா சொல்றேன்.
ஆ.
பிரார்த்தனைகள் இருக்கு, சுக்கிரன் நிறைய இருக்கு இங்க. இது நிறைய நான் அந்த ஸ்தோத்திரங்கள் கூட பார்த்து சொல்றேன்.
ம். ம்.
அந்த லாபம் வரணும். ஏன்னா எல்லாருக்கும் லாபம் வராது. நீங்க எவ்வளவு பணம் இருக்கலாம், எல்லாருக்கும் அந்த பூமி லாபம் கிடைக்காது.
ம். ம்.
அப்ப அந்த சுக்கிரனுடைய ஒரு இது இருக்கணும், அங்காரகனுடைய அம்சம் இருக்கணும்.
ம்.
அதுக்கு அந்த சில ஸ்தோத்திரங்களை முன்னாடி பார்த்திருக்கேன்.
ம். சரி.
அப்புறம் ஒரு சந்தர்ப்பம் வரும்போது சொல்றேன். பட் இப்போதைக்கு அவ அங்காரக்கனை பிரார்த்தனை பண்ணிக்கலாம், சுக்கிரனை பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
ம். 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 ம்.
ஆஹ் பிரார்த்தனை பண்ணிட்டு அவருடைய ஒர்க்கு செஞ்சுட்டு இருந்தாலே அமைஞ்சிடும்.
சரி. ஒரு ஒரு அம்மா கேக்குறாங்க, அவங்களுடைய மகனுக்கு வந்து குழந்தை பிறக்கணும், அதுக்கு ஏதாவது ஸ்லோகம் இல்லைன்னா ஹோமம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க.
ம் பொதுவாகவே இந்த குழந்தைகள் பாக்கியம்ன்றது சில பேருக்கு அந்த ஜாதகத்துல தாமதமா இருக்கும்னு இருக்குங்க. பயப்பட வேண்டாம். பல பேர் என்ன ஆகுது, ஓ குழந்தை பிறக்கலையே குழந்தை பிறக்கலையேன்னுவா.
ம்.
நான் பொதுவா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன், பேங்க்ல பணம் லேட்டா எடுக்கும் போது we get more interest.
ம். ம். ம்.
So சில பேருக்கு அந்த அமைப்பு தாமதமாகும்.
Okay, okay. ம்.
சில நேரங்கள்ல அவளுக்கு அந்த ப்ரெஷர்னால இருக்கலாம், சைக்கலாஜிக்கலா இருக்கலாம், அது என்ன காரணமானா இருக்கலாம். பட் ஒரு டைம் வந்தோடனே தானா பிறந்துடுங்க. நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
ஓகே.
கோபாலகிருஷ்ணன் அந்த கிருஷ்ணருடைய அம்சம் குழந்தையா இருக்கார் பாருங்க, அவருக்கு பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
ம். ஆமா, ஆமா.
ஒரு பிள்ளையார்லயே ஹரித்ரா கணபதினு இருக்கார், ஆஹ் மாதிரி சந்தான கணபதி, இந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு தேவதையிலையும் ஒவ்வொரு அம்சம்.
ம், ம். ஓகே.
அப்புறம் சந்தான லக்ஷ்மி மாதிரி என்ன நீங்க அருகில் இருக்கக்கூடிய அவருடைய ஆச்சாரியர்களை கேட்டுண்டு ஏதாவது என்ன தேவதை அவளுக்கு உபாசனாவாது சிவபெருமானே வேண்டிக்கலாம்.
ம். ம்.
சிவபெருமானே கொடுத்துருக்காரு, சிவபெருமானே கொடுத்துருக்காரு.
ம்.
என்ன தேவத்தையோ அதை எடுத்துட்டு நம்ம அதை பிரார்த்தனை பண்ணிட்டு குழந்தை வரை குழந்தை வரம் வேண்டும், என்னுடைய வம்சம் விருத்தியாக வேண்டும்னு வேண்டிண்டு அவளோட குலதெய்வத்தை வேண்டிக்கலாம்.
ம். ம். ம்.
வேண்டிண்டு இது பண்ணா சரியா குழந்தை பிறக்கணும். அது ஒரு எனர்ஜி தாங்க.
ஓகே, ஓகே.
இது மந்திரம் சொன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
மந்திரத்தினால மாங்காய பழுக்க வைக்க முடியுமான்னா, பழுக்க வைக்கக்கூடிய மந்திரம் இருந்தால் அந்த மந்திரத்தை ஒழுங்கா சொன்னால் மாங்காய் பழுக்கும், காயும் பழுக்கும்.
ம். ம். ஓகே, புரியுது. ம், ம், ம்.
அந்த மந்திரங்களுக்கு அந்த சக்தி இருக்கு.
ம், ம்.
ஸோ அதன்படி நம்ம அது ரொம்ப நம்பிக்கையுடனும் ஒரு பிரார்த்தனை செய்து கொண்டால் கண்டிப்பாக பிறக்கும்.
ம். Okay, okay.
பல எங்க ஆலயங்கள்ல இப்ப நம்ம ஆலயத்துல வச்சிருக்கோம் காளிகாம்பாள் கோயில்ல ஃபார் எக்ஸாம்பிள், நாம் அந்த மாதிரி ஒவ்வொரு ஆலயத்துல இருக்கலாம்.
ம்.
நம்ம காளிகாம்பாள் கோயில்னால சொல்றோம், நம்ம கோயில்ல என்ன பண்ணுவோம், அந்த அபிஷேகம் ஆனோன்னா மஞ்சள் வாங்கிப்பா.
ம். ம்.
அபிஷேகம் ஆனோன்னா மஞ்சளை வந்து அதை வந்து காய வச்சுடுவா.
ம்.
வெயில்ல இல்லாம நிழல்ல காய வச்சிடணும். காய வச்சோம்னா அதை பொடியாக்கிட்டு கணவனும் மனைவியும் ரெண்டு பேருமே கொஞ்சம் எடுத்துக்கணும்.
ம். ம். ம்.
அதுல வெறும் அந்த வயிற்றுல கொஞ்சோண்டு அந்த மஞ்சளை போட்டு ஜலத்துல கலந்துண்டு பருகணும் ரெண்டு.
ஓ!
அதுக்கப்புறம் அவ காஃபி என்ன வேணா சாப்பிடலாம். but தினமுமே இந்த மஞ்சள் பல பேர் நாங்க பார்த்திருக்கோம் குழந்தை வரம் அவளுக்கு கிடைத்து.
Okay, okay. ம், ம், ம். ஓ! ஓ! சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
அதனால அந்த அம்பாள் சுவாமியுடைய இது, அவ என்ன தேவதை அவ வழிபடுறாளோ, அந்தந்த ஊர்ல என்ன நம்பிக்கை இருக்கோ, ஒரு ஆலயங்கள் இருக்கோ, இது மாதிரின்னு அவ பிரார்த்தனை பண்ணி கண்டிப்பா அவளுக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கட்டும், வம்ச விருத்தி ஆகட்டும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க காளிகாம்பாள்னு சொல்லிட்டதுனால நம்ம கூடிய விரைவிலேயே காளிகாம்பாள் பத்தியும் நம்ம பேசுவோம்.
பேசலாம்
நாம அதுவும் நமக்கு தேவைதான். நாங்களும் அந்த கோவிலை பத்தியும் நாங்க தெரிஞ்சுக்கணும்.
பேசலாம்,
அந்த மகிமைகள் அம்பாளோட மகி ஓகே.
தெரிஞ்சது சொல்றேன்.
இன்னொரு அம்மா கேட்டிருக்கிறாங்க. அவங்க கணவன் இல்லை, இப்போ வீடு வாங்கியிருக்காங்க, கிரகப்பிரவேசம் பண்ணணும், பசங்க எல்லாம் ஃபாரின்ல இருக்காங்க. இப்போ புது வீடு கிரக பிரவேசம் பண்ணி போகணும்னா யார் உட்காந்து ஹோமம் பண்றது நம்ம அப்படின்னு கேட்குறாங்க அவங்க.
ஹோமம் பண்றது யாராவது அந்த அர்ச்சகால் யார் அவ அந்த அவ உள்ள புரோஹித்தர் யார் இருக்காளோ அவளை கூப்பிட்டு அவ பண்ண போறா.
ம்.
அவளையும் சங்கல்பம் பண்ண சொல்ல வேண்டியது. இவ கணவர் இல்லாதனால இவ டைரக்டா உட்கார்ந்து பண்ண முடியாது.
சரி.
இவ அதிகாரம் கொடுத்துருவா. அவ குழந்தைங்களும் வெளியூர்ல இருக்கிறதுனால அந்த பெண்ணுடைய நட்சத்திரம் தான் பொதுவா கணக்கு.
ம், ம். ம்,
இப்ப இவாளுடைய நட்சத்திரமோ, இவா மாட்டு பொண்ணு நட்சத்திரமோ, பெரியவா யார் இருக்காளோ, இல்லை இந்த தாயார் இந்த பெண்ணுடைய நட்சத்திரத்தை பார்த்து தான் இந்த நல்ல நாள் வைப்பாங்க.
ம்.
எப்பயுமே என்ன கிரகப்பிரவேசம் என்ன பண்ணாலுமே பெண் நட்சத்திரம் தாங்க ஐயா.
ம். ஓ!
திருமணமும் அப்படிதான், பெண் நட்சத்திரம் தான் கணக்கு.
ஓ! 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 ஓ!
பெண் தானங்க இல்லத்தை ஆள்பவள் பெண் தானங்க.
ஆமா, ஆமா.
அப்ப இவ நட்சத்திரப்படி அவ நல்ல நாள் பாத்துருவா. அவ புரோஹித்தால் கிட்ட கேட்டுக்க சொல்லுங்க.
ம்.
இவ அந்த உட்கார்ந்து பண்றதுன்றது இவ ஒரு ஒரு எஜமானால் அந்த இதுல எஜம் எஜ்ஜுனா நம்ம எஜமானம்லாம் தமிழ்ல எஜமானன் இல்ல, ஏற்கனவே பார்த்துருக்கோம்.
ம், ம்.
எஜ்ஜுனா யாகம்னு பேரு, பூஜை என்று பெயர்.
ம், ம், ம்.
யார் பூஜை செய்பவர்களோ அவர்களுக்கு எஜமானன் பேரு. இந்த சங்கல்ப சங்கல்பத்துக்கோசம் கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம், ம். ஆமா.
அப்படி இருந்தா இவ என்ன பண்ணலாம், நம்ம தொட்டு கொடுத்தா அவளே சங்கல்பம் பண்ணி அவ பண்ணிடுவா.
பண்ணிடுவாங்க.
ஆஹ் ஒன்னும் இது நம்ம கொடுத்துட வேண்டியது.
ஓகே.
அவ பிரதிநிதி எஜ தம்பதியா இருக்கும்போது இவ உட்கார்ந்து பண்ணுவா.
ம்.
இப்ப தம்பதி இல்லாதனால இந்த சந்தேகம் வந்திருக்கு அவளுக்கு.
ஆமா, ஆமா.
அதனால அந்த யாரு புரோஹித்தாலோ இந்த யார் பண்றாலோ செய்பவர்களோ அந்த ஆச்சாரியர் யாரோ அவ பண்ணிடுவா. இவர்கள் சார்பாக நம்ம பவர் ஆஃப் அட்டர்னி கொடுக்குறோம் பாருங்க.
அந்த மாதிரி. ஓகே.
அந்த மாதிரி சொன்னா அவங்க எல்லா சங்கல்பமும் அவங்களே வந்து இந்த இந்த இவா சக குடும்பானாம்னு இவங்க குடும்பத்தினருடைய பேரை சொல்லி அவர்கள் செய்து விடுவார்.
ம்.
பலனை திரும்பி அந்த பூர்த்தியானவன் பலனை பெற்றுக்கொள்கிறார்.
ஓகே.
பேஷா செய்யலாம்.
ஓகே.
ஏன்னா இப்ப பல இடங்கள்ல அப்படிதான் நடக்கிறது. பல இடங்கள்ல இன்ஃபேக்ட் எங்கேயாவது ஒருத்தர் ஆசாமி இருக்காங்க.
ம், ம், ம்.
சில இடங்கள்ல நாங்க போகும்போது ஆளே இருக்க மாட்டாங்க, அவங்க ஆன்லைன்ல பார்த்துட்டு இருப்பாங்க.
<laughs> ஆ சரி, சரி.
பூஜை நடக்கிறதா அவ்வளவு பூஜை பண்ணிட்டு உள்ள போனா அவளால வர முடியாது, வேற யாருக்கா ரெண்ட் கொடுப்பா.
அவ்வளோதான். ம். ம். ம்.
ஆனா கிரகப்பிரவேசம் பண்ணணுவா, அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பூட்டி வைக்க முடியாது.
ம். ம், ம்.
பூஜை செய்து விடுகிறோம் அவ்வளவு.
அவ்வளோதான்.
அது தவறு இல்லைங்க, பேஷா பண்ணும்.
ஓகே, Okay, okay. நேயர்களே, அ இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களுடைய கேள்விகளுக்குண்டான உரிய பதில்களை பெற்று தரணுங்கிறதா நம்மளுடைய நோக்கம். முடிந்த பொழுதெல்லாம் நான் கேள்விகள் கேட்டு அதுக்கான பதில்களை வாங்கி தந்துடுறேன் நான் உங்களுக்கு. இந்த வாரத்துக்கான எபிசோடுக்குள்ள நம்ம போகலாம். அ விசுவாவசு வருடம் பிறக்குது.
<laughs>
அ இந்த புத்தாண்டை பத்தி தெரிஞ்சுக்கணும். அ அதுக்கு முன்னாடி வந்து இந்த விசுவாவசு ஆண்டினுடைய இந்த முதல் நாள் என்னென்ன செய்யணும்? அ குறிப்பா வீட்டுல நம்ம பூஜைகள் பண்றதுல இருந்து panchangam படிக்கிறதுல இருந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இதோட சிக்னிஃபிகன்ஸ் எல்லாம் என்னென்ன, அதை தான் இன்னைக்கு நாங்க தெரிஞ்சுக்க விரும்புறோம்.
சரிங்க.
ம்.
இந்த விஸ்வாவசு புத்தாண்டினுடைய வாழ்த்துக்கள் முதல்ல.
ம்.
முக்கியமா இந்த விஸ்வாவசுன்றது இந்த அறுபது வருடங்கள் நமக்கு சொல்றோம். அறுபது வருடங்கள் சொல்லும்போது முப்பத்தி ஒன்பதாவது வருடமாக இது அமைகிறது.
ஓகே.
சோ நம்ம பார்த்தபோது சைத்திர மாதம்னு பார்த்தோம். சாந்திரமானபடி பங்குனி அமாவாசைக்கு அடுத்த நாள்ல இருந்து யுகாதின்னு ஒரு வழக்கம்.
ம்.
பொதுவா நம்ம சௌரமானம் சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்வது ஒரு மாதம் என்று பார்த்தோம். பங்குனி மாதத்திலிருந்து சித்திரை மாதத்திற்கு, அதாவது மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு செல்வதுதான் புதிய வருடம்.
ம், ம்.
அதுக்கு விஷு புண்ணிய காலம்னு பேர்.
ஓ!
இதுக்கு பேர் என்ன ஸ்பெஷலா? பொதுவா ஒவ்வொரு மாத பிறப்புக்கும் ஒரு பேர் தான் இருக்கு.
ஆமா. ஆ.
ஆஹ் விஷ்ணுபதி புண்ணிய காலம், புண்ணிய காலங்களுக்கு பேர் இருக்கு.
சங்கராந்தி புண்ணியகாலம்.
ஆஹ் இது வந்து இது இது வந்து இந்த புண்ணிய காலத்துக்கு என்னன்னா இந்த விஷு புண்ணிய காலம்னு பார்த்தா vishukani tharisanamனு அதை பத்தி சொல்லலாம் நம்ம.
ம். ம். ஆமா. ஆ, ஆ.
அந்த விஷு புண்ணிய காலத்துல என்ன விசேஷம்னா, சித்திரையில சூரியன் பிரவேசம் பண்றார்.
ம்.
அவர் பிரவேசமாகக்கூடிய நாள் தான் நமக்கு புத்தாண்டு.
ஓ!
சூரியன் உச்சம்.
ம்.
ஏன் சித்திரை மாதம் தான் நம்ம வருடப்பிறப்பு பண்ணணுமானா அப்பதான் பண்ணணும்.
ம்.
ஏன்னா சாஸ்திரம் தான் சொல்லியிருக்கு.
ஓகே.
நமக்கு சாஸ்திரம் பிரமாணம்.
ம்.
இந்த நாட்டுல இந்த சட்டம்னா அந்த நாட்டுல இந்த சட்டம், வேற சட்டத்தை நீங்க அந்த வேற நாட்டு சட்டம் வேற நாட்டு சட்டம், இந்த நாட்டினுடைய சட்டம் இந்த நாட்டினுடைய சட்டம்.
புரியுது. ம்.
சூரியன் உச்சமா இருக்கு, சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு, நம்ம பண்றோம்.
ம்.
அன்னைக்கு அஹ், சூரியன் நம்ம புத்த புத்தாண்டு அந்த ஆண்டின் முதல் நாள் என்பதினால் அந்த முன்னாள் இன்னைக்கு இந்த இந்த வருடம் பார்த்தோமானால் இந்த விஸ்வாவசு ஆண்டினுடைய முதல் நாள் வந்து fourteenth April two thousand twenty five fourteenth.
ம். ம்.
அப்ப முன்னாடி நாள் பார்த்தோமானால் பங்குனி மாதம் கடைசி நாள் இருக்கு பாத்தீங்களா, அன்னைக்கு thirteenth April two thousand twenty five.
ம், ம். ம், ம்.
அன்னைக்கு என்ன பண்ணா இரவு நம்முடைய பூஜை அறைகள் ரொம்ப நல்லா சுவாமி எல்லாம் முன்னாடி நல்லா அலங்காரம் பண்ணிட்டு அதே மாதிரி நல்லா தட்டு முடிஞ்ச அளவுக்கு எவர் சில்வர் யூஸ் பண்ணாம இருக்கிறது நல்லதுங்க ஐயா.
ம். ம். Okay, okay.
Plastics எவர் சில்வர் எல்லாம் பயன்படுத்தாம இருக்கிறது நல்லது.
ம்.
இரும்பு சம்பந்தமா இல்லாம முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கலாம்.
ம். ம்.
இப்ப வீடு இரும்புல தான் கட்டுறோம், அது வேற.
ஆமா, ஆமா.
எங்கெல்லாம் தவிர்க்கிறோமோ அங்க நல்லது, அந்த அது நல்லது.
நல்லது. ம், ம், ம். புரியுது.
அது வாங்கி வச்சுக்கலாம்.
ம்.
பூஜையில பரம்பரையா இருக்க போறது, அதை வாங்கி அப்படின்னா இலையில கூட வச்சுக்கலாம்.
ம். ஓ! சரி.
இந்த வாழை இலை மாதிரி போட்டா கூட சரி.
ம்.
நம்ம என்ன பண்ணணும், அதுல வந்து நம்ம வந்து நம்ம நம்மளுடைய ஆபரணங்கள், பழங்கள், புஷ்பங்கள், என்னென்ன உயர்ந்த ஒரு பொருட்களோ அதெல்லாம் நம்ம வைத்து விட வேண்டியது.
ம். ம். ம்.
காத்தால, அதாவது புத்தாண்டு அன்னைக்கு விடியற் காலையில எழுந்த உடனே, இப்ப நம்ம எடுத்த உடனே கண்ணை மூடிட்டே வரலாம்.
ம். ம்.
தெரிஞ்சவா எல்லாம் யாராவது பெரியவா கூட்டிட்டு வரணும், அதுக்குன்னு போய் முட்டிடக்கூடாது.
ஆ.
கூட்டிட்டு வந்து எழுந்த உடனே நேரா பூஜை ரூம்ல போயிட்டு சுவாமியை தரிசனம்.
ஆ. ஓ!
இந்த தீபம் எல்லாம் பிரஜ்வலமா இருக்கும். யார் முதல்ல எழுந்துக்கிறா பாருங்க, அவெல்லாம் விளக்கு ஏற்றி வச்சுட்டு ரெடியா இருக்கும்.
ஆமாமா. தீபம்லாம் ஏத்திடுவாங்க.
அங்க அங்க வந்தோடனே நம்ம கண்ணை அங்க வரோம், அந்த சுவாமி கண்ணை திறக்கிறோம்.
ம்.
கண்ணை திறந்த உடனே பார்க்கிறோம். அதை பார்க்கும்பொழுது எல்லாம் உயர்ந்த இதெல்லாம் இருக்கு. சுவர்ணம், தங்கம் இருக்கு, ஆபரணங்கள் இருக்கு, புஷ்பங்கள் இருக்கு, பழங்கள் இருக்கு, ஆஹ் பொருளாதாரம், நீங்க ரூபா எல்லாம் அங்க வைக்கலாம்.
ம்.
எல்லாமே பார்க்கும் பொழுது நல்ல ஒரு ஆரம்பம். ஆஹ் அதனால அந்த அந்த வருடம் முழுக்க நமக்கு க்ஷேமம் உண்டாகும்ன்றது vishukani tharisanamன்றது இது ரொம்ப விசேஷமா இன்னைக்கும் கேரளா பக்கம் பிராக்டிஸ் பண்றா.
ம், ம். கேரளால தினமும் பண்றாங்க. ஒவ்வொரு வருஷமும் பண்ணுவாங்க.
ஆஹ் இது இது உலகம் முழுக்க பண்ணலாம், நல்லது எங்க இருந்தாலும் பண்ணலாமே, ஒன்றும் தவறு இல்லை.
ம், ம். ம், ம்.
இது நம்ம சாஸ்திரத்துல சொன்ன விஷயம் தான்.
ஓகே.
சாஸ்திரத்துல சொன்னது அங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா.
ம், ம்.
சோ அது நம்ம முக்கியமா அந்த vishukani tharisanamன்றது ஒண்ணு.
ம்.
மாதிரி முன்னோர்களை குறித்து தர்ப்பணம் செய்யக்கூடிய காலம் இது.
ஓ! சரி.
இப்ப தர்ப்பணம் செய்ய செய்யக்கூடியவர்கள் இது ஒரு புண்ணிய காலம்.
ம். ம்.
பொதுவாக ஒவ்வொரு மாச பிறப்பும் பண்ணுவா.
ம்.
ஆஹ் நம்ம பொதுவாக அந்த தை மாசம், ஆடி மாதம், தட்சிணாயனம், உத்தராயணம்னு அப்ப பண்ணிக்கிறோம்.
ம்.
இந்த சித்திரை மாத பிறப்பும் ரொம்ப முக்கியமானதுங்க. அப்ப தர்ப்பணம் பண்ண செய்யக்கூடியவர்கள் தர்ப்பணம் செய்யலாம், தர்ப்பணம் செய்யலாம்.
முக்கியமானது. ம். ம். ஏதாவது நேரம் இருக்கா? அந்த தர்ப்பணம் செய்வதற்கான நேரம் ஏதாவது இருக்கா?
ஆஹ் மாசப்பிறப்பு கண்ணி காத்தாலேயே வந்துருதுங்க. இந்த தடவை காத்தாலேயே இந்த இரவு விடியற்காலை ரெண்டு இரு ரெண்டரை மணி அந்த ஒட்டி வருது.
ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கு அதுக்கப்புறம் பண்ணலாம்.
ஆஹ் அதனால அதுக்கப்புறமே பண்ணலாம் பண்ணலாம் அதுக்கப்புறம் ஆஹ் பண்ணிடலாம்.
காலையிலேயே கூட பண்ணிடலாம். ம்.
நீங்க பொதுவாக இந்த அமாவாசையா அது மாதிரி காலம் தான் நீங்க மாத்தியானிக காலம் வெயிட் பண்ணணும்.
மத்தியானம். ம்.
இதுக்குன்னா அந்த பிறந்த உடனே அந்த ஒவ்வொரு மாதங்களுக்கு சில மாறுதல் இருக்கு. இதுக்கு இதுக்கு இவ்வளவு நாடி முன்னாடி புண்ணிய காலம், இதுக்கு அப்புறம் புண்ணிய காலம்னு அந்த ஒரு கணக்குகள் போட்டிருக்கா ரிஷிகள்.
ம்.
அதை நம்ம ஃபாலோ பண்ணி பண்ணிக்கலாம். இது நீங்க விடியற்காலே வந்ததுனால காத்தால எழுந்தோம்னா நீங்க ஸ்நானம் பண்ணிட்டு உடனே நீங்க தர்ப்பணம் பண்ணிடலாம்.
தர்ப்பணம் பண்ணிடலாம். ஓகே.
தர்ப்பணம் பண்ணிட்டு அப்புறம் இந்த பூஜைகள்லாம் பண்ணலாம். இது ஒரு பாகம்.
ஓகே. ம், ம்.
அப்புறம் நம்ம அன்னைக்கு அந்த இந்த வேப்பம் சம்பந்தமானது எல்லாமே அந்த அந்த உணவுல கலந்துட்டு சாப்பிடுறது. கசப்புன்னா அந்த இடத்துல என்னன்னா நமக்கு இந்த கசப்புன்றது என்ன அர்த்தம்னா இனிப்பும் பண்ண போறா, வெறும் கசப்பு மட்டும் இல்ல, இந்த கசப்பும் இனிப்பும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை.
ம், ம்.
அது மட்டுமல்ல, கசப்பை டீடாக்சிபிகேஷன் பண்ற, நமக்கு வேண்டாதெல்லாம் வெளியேற்றக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கும்.
புரியுது.
வருடத்தில் நம்ம ஆரம்பிக்கும் பொழுது ஏதோ காரணம் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, பல விஷயங்கள் நம்ம அப்படியே எடுத்துன்னு நம்மளே பதில் சொல்ல முடியாது.
ம்.
இதை தாண்டி வேற காரணம் இருக்கும். இந்த மாதத்தில் சூரியன் மாறும் பொழுது இந்த சமயத்துல இந்த வேப்பம் இதை நம்ம உள்ள சேர்க்கும் பொழுது இந்த சிஸ்டம் மாறும்ன்றது இருக்கும்.
ம். ம்.
இப்ப சொல்லுவா போனை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்கன்னுவா, அதுக்கு ஒரு ஆக்டிவேஷன் வருது.
இருக்கும். ம்.
பண்றோமா இல்லையா?
ஆமா.
செல்போன் சொன்னாதான் தெரியாது எல்லாருக்கும்.
ஆமா.
அது மாதிரி இந்த உடம்பு போன் மாதிரி தான், உள்ளுக்குள்ள இந்த சிம் கார்டு மாதிரி சில நேரங்கள் நம்ம அந்த சிஸ்டம் எப்படி ஆஃப் பண்ணி ஆன் பண்ற மாதிரி முழுக்க ஆஃப் பண்ற முடியாது, டெம்பரரியா பண்ணிட்டு பண்ணும்போது விரதங்கள் இது மாதிரி பண்ணும்பொழுது ஆக்டிவேட்டா இருக்கும்.
புரியுது. ஆ. ம். <laughs> புரியுது. ம். புரியுது.
அது நம்ம அன்னைக்கு பண்ணலாம். மற்றபடி விசேஷமா நீங்க சுவாமிக்கெல்லாம் பூஜை செய்யலாம். ஏன்னா நல்ல நாள் என்பதனால் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும்.
ம், ம்.
நம்ம ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு செல்வது நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன்.
ம், ம்.
ஏன்னா நம்ம ஃபாலோ பண்ற அன்னைக்கு என்ன டேட்டுன்னு கேட்டா கூட இன்னைக்கு டேட் தான் சொல்லுவா, இங்கிலீஷ் டேட் தான் சொல்லுவா.
இங்கிலீஷ் டேட் தான் சொல்றோம். ஆமா.
அதனால நம்ம இதுல தவறுனா கிடையாது. அன்னைக்கு கும்பிடுறது என்ன ஃபாலோ பண்றோம், என்ன இருக்கோ ஃபாலோ பண்றோம்.
ம், ம்.
இங்கிலீஷ்ல பேசுறோம் இங்கிலீஷ்ல பேசுறோம், தமிழ்னா தமிழ், ஹிந்தினா ஹிந்தி, ஒரு பாஷை அங்க என்ன வேணுமோ அதை நம்ம பேசுறோம், அவ்வளவுதான்.
புரியுது.
அதனால ஒண்ணும் தவறு இல்லை. அதே சமயத்தில் நம்முடைய மூலமான அந்த தாய்மொழி மாதிரி நமக்கு என்னன்னா நம்முடைய இந்த நம்ம இந்த இந்த வருடப்பிறப்புன்றது நமக்கு என்னன்னா நம்மளுடைய தர்மங்களுக்கு எல்லாமே இதுதான், இந்த சித்திரை மாத பிறப்பு தான்.
ம். ம். ஓ!
அன்னைக்கு கண்டிப்பா கோவிலுக்கு போகணும், அன்னைக்கு கண்டிப்பா கோவிலுக்கு போகணும், குடும்பத்தாருடன் செல்ல வேண்டும், புத்தாடை அணிந்து ஒரு மகிழ்ச்சியான தருணம்.
ஓ! Super, super. ம், ம். ம், ம். ம்.
வெறுமனே டிவியில சினிமாஸ் பார்த்துட்டு அப்படி நம்ம என்டர்டெயின்மெண்ட்ன்றது ஒரு அளவா வச்சுண்டு இது முக்கியமானது.
ம், ம், ம். ம்.
அன்னைக்கு நல்ல நாள், குழந்தைகளுடன் சென்று பெரியோர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று கடவுளின் அருளும் பெற்று அந்த வருடம் முழுக்க நமக்கு நன்மை பயக்கக்கூடியது.
ம். ம்.
முக்கியமா பஞ்சாங்க பட்டணம்னு இருக்கு. அது இந்த வருடத்தை பத்தி நம்ம வராகமிகிரர் வந்து பிருகத் சம்ஹிதான்னு ஒரு கிரந்தம் பண்ணிருக்கார்.
ஓ! ஓகே.
இந்த வருடத்தை பத்தி சொல்றார். இந்த வருடத்தை பத்தி சொல்லி இதை ஐந்து ஐந்தா பிரிச்சிருக்கார்.
ஓ! ம். ம்.
இந்த அறுபது வருடங்களை ஐந்து ஐந்தா பிரிச்சு இது நம்ம முப்பத்தி ஒன்பதாவது வருடம்னு சொன்னோம் பாருங்களேன்.
ம்.
அந்த அந்த இதுல சொல்லும் பொழுது எட்டாவது பாகம் வரும்.
ம், ம்.
அப்படி வரும்பொழுது சொல்றாரு, இந்த வருடத்துக்கு இப்ப நம்ம இப்ப குரோதி வருடத்துல இருக்கோம்.
ம். ம்.
குரோதி வருடத்துக்கு முன்னாடி இரண்டு வருடங்களை சொல்லிட்டு அந்த மூணாவது அது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னார்.
ம்.
இந்த சுபகிருத்து சோப இதெல்லாம் வந்து சோப இந்த வருடங்கள் நல்லா இருக்கும்.
ம்.
குரோதி வருடம் இப்ப இப்ப சென்றது பாத்தீங்கன்னா, இதெல்லாம் முன்னாடியே ஏன் சொல்லணும்னா முன்னாடி சொன்னா பல நேரம் பயம் இருக்கும், கொஞ்சம் கடுமையான பீரியட் தான் இந்த குரோதி வருடங்கள்.
ம். ம்.
குரோதி வருடம்னு பார்த்தோமானால் சொல்றாரு,
ம்.
குரோதி திருத்தீயா பரதா கிரமேண விஸ்வாவசுச்சேதி பராபவச்ச அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி வைஸ்வே யுகே சோக அப்படின்னு ஆரம்பிக்கிறார். பூர்வாபரோ பிரீத்திகரோ பிரஜானாம் ஏஷாம் திருத்தியோ பகு தோஷதா அப்தஹாம். பூர்வாபரோ முன்னாடி இரண்டு வருடங்கள், குரோதி வருடத்துக்கு முன்னாடி இரண்டு வருடங்கள் மகிழ்ச்சி தரக்கூடியதுதான், நார்மலா இருக்கும், ஒன்றும் பெருசா ஆபத்து இல்லை.
ம். ம்.
ஆனால் இந்த குரோதி வருடத்தில் பூர்வாபரோ பிரீத்திகரோ பிரஜானம் ஏஷாம் திருத்தீயகான்னா அந்த இடத்துல குரோதி வருடம்னு பேரு.
ம்.
குரோதி வருடத்தில் பகு தோஷதா பலவிதமான ஆபத்துகளை சந்திக்க நேரிடும்னு சொல்றார்.
ம்.
இது நான் சொல்றது இந்த வருடத்துக்கு இல்ல, போயிட்டு நீங்க போன வருடம் ஏன் இது சொல்லலைன்னா, போன வருடம் சொன்னா ஃபியர் இருந்திருக்கும்.
அதாவது இப்போ முடி ஆமா. ம். ம். ம்.
இது சாஸ்திர பிரமாணம் சொல்லிட்டு அந்தியவு சமோ கிந்து பராப பராபவே அக்னின்னு அவர் சொல்றார். அதுக்கு அடுத்தது இப்ப இப்ப வரக்கூடிய இப்ப இந்த இன்னைக்கு இந்த மாசப்பிறப்புன்றது விஸ்வாவசு வருடம், அதுக்கப்புறம் பராபவம்னு பேர்.
ம். சரி.
இந்த இரண்டு வருடங்கள் சமமா இருக்கும், பராபவம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்ற.
ஓ! ஓ!
சோ இந்த இந்த விஸ்வாவசு வருடம் பார்த்தோமானால்
ம்.
நல்ல ஒரு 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 மாறுதல்களை பெறக்கூடிய ஒரு வருடம், பலவிதமான சேஞ்சஸ் ஏற்படக்கூடிய வருடம்னு சொல்றார்.
ஓ! ஓகே.
ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸ் சொல்றார்.
ம்.
ஆட்சி மாற்றம் எல்லாம் கூட ஏற்படக்கூடிய வருடம்னு சொல்றார்.
ஓ! ஓ! ஓ!
மக்களுக்கு நல்ல மழை அந்த பலனும் இருக்கு. இது வந்து வராகமீரர்ன்றது இதெல்லாம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அவ கால்குலேட் பண்ணது.
ம்.
இந்த வருடத்துல இது நடைபெறும்னா அது நடைபெறும், நம்ம மாத்துறது இல்ல.
ஓ! புரியுது, புரியுது. ம், ம்.
இந்த panchangam அன்னைக்கு மெயினா நம்ம panchangam படிக்கணும் ஐயா.
ம், ம். ஆ, ஆ.
பஞ்சாங்கம்னு பார்த்தோம், திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம்னு பார்த்தோம்.
ம். ம்.
இது ஏன் படிக்கணும் அப்படின்னும் பொழுது சொல்றார், ஸ்ரீ கல்யாண குணாவகம் ரிபுஹரம் துஸ்வப்ன தோஷாபகம் கங்கா ஸ்நான விசேஷ புண்ணிய பலதம் கோதான துல்லியம் நிருணாம் ஆயுர் விருத்திதம் உத்தமம் சுபகரம் சௌபாகிய சம்பத்பிரதம் நானா கர்மசு சாதனம் சமுதிதம் panchangam ஆகர்ணியதாம். இந்த பஞ்சாங்கத்தை கேளுங்கோ, நான் பஞ்சாங்கத்தை பத்தி சொல்ல போறேன், தெரிஞ்சுக்கோங்கோ அப்படின்றா. சரி, தெரிஞ்சுனா என்ன பலன்?
ம், ம், ம்.
பலன் இல்லாம நம்ம எதையும் செய்யக்கூடாது.
ஆமா, ஆமா. ம்.
பலன் இல்லாம எதையுமே செய்யக்கூடாது. சும்மா நான் பேசிட்டு இருக்கிறது, சும்மா வீண் கதைகள் பேசுறது, வீணா எப்ப பார்த்தாலும் இதுல இருக்கிறது.
ம். ம்.
யாருக்காவது எதர் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும், வேறு யாருக்காவது பயனுள்ளதா இருக்கணும்.
ம்.
வீணான காரியங்கள் செய்யக்கூடாதுன்னு. ஏன்னா இந்த ஒவ்வொரு நாளும் ஐயா மறுபடியும் மறுபடியும் சொல்ல ஓடிபி தான்.
ம், ம், ம்.
ஓடிபி சொன்னா தெரியும், ஓடிபிக்கு அந்த டைம் இருக்கு, time thirty minutes, two days, one day மாதிரி நமக்கு இந்த வாழ்க்கை இவ்வளவு நாட்கள் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
ம். ம்.
அதை நாம் வீணாக்க கூடாது. அப்ப இந்த panchangam டெய்லி படிக்கணுமானா panchangam எல்லார் வீட்லயும் இருக்கணும். panchangam என்னென்ன இருக்கு பஞ்சாங்கத்துல?
ம்.
திதி, வாரம், திதி, வார, நட்சத்திரம், யோகம், கரணம்.
ம். நாள், திதி, வ ம். ம். கரணம். ம்.
இந்த ஐந்து விஷயங்கள். அன்னைக்கு என்ன யோகம், அன்னைக்கு என்ன கரணம், அன்னைக்கு என்ன திதி, அன்னைக்கு என்ன நட்சத்திரம், அன்னைக்கு என்ன நாள், வாரம் பண்ணா ஒரு பலன் வருது.
ம்,
எப்படி வருது? அது புண்ணியம். அப்ப சொல்றார் ஸ்ரீ கல்யாண குணாவகம்னு எல்லா விதமான நன்மைகளை தரக்கூடியது, ரிபுஹரம் எதிரிகளை போக்கக்கூடியது, துஸ்வப்ன தோஷா அபகம் அதாவது கெட்ட கனவுகளை போக்கக்கூடியது, கங்கா ஸ்நான விசேஷ புண்ணிய பலதம், கங்கா ஸ்நானம் பண்ண புண்ணியம் கிடைக்கிறதாங்க.
ஓ! ஓ! இது பஞ்சாங்கம் கேட்கறது கேட்கறதுனால.
யோசிச்சு பாருங்க, இந்த பஞ்சாங்கம் கேட்கறதுனால.
ம்.
அப்புறம் கோதான துல்லியம்ன்ற நாம் கோதானம் பண்ண புண்ணியம் கிடைக்கிறதா.
ம்.
ஆயுர் விருத்திதம் உத்தமம், ஆயுர் ஆயுசு வளர்ச்சி அடைகிறது, சுபகரம் நன்மையை தரக்கூடியது, சௌபாகிய சம்பத்பதம், சௌபாகியம் சம்பத்து எல்லா விதமான எதெல்லாம் உயர்ந்ததோ அது கிடைக்கக்கூடியது. நானா கர்மசு சாதனம், அது மட்டும் நானா நானானா பலவிதமான நானானா பலவிதமான வெரைட்டி, என்னென்ன நீங்க கிரியைகள் இருக்கோ என்னென்ன செயல்கள் இருக்கோ அதுக்கு ஒரு சாதனமா இருக்க போறதுதான் இது சமுதிதம் panchangam ஆக்கரண்யதம்.
ம்.
இந்த பஞ்சாங்கத்துடைய பட்டணம் வந்து அவ்வளவு பெரிய ஒரு புண்ணியத்தை தரக்குது தருதுன்னு சொல்லி சொல்றாங்க.
ஓ! ஓகே.
முக்கியமா இந்த வருடம் இது வந்து அப்ப சூரியனை நம்ம முக்கியமா வழிபடணுங்க.
ம். ம்.
சூரியன் தான் ஆஹ் இதுங்க. சோ சூரியனை நம்ம வழிபடணுன்றது நமக்கு பொதுவானது.
ம்.
இந்த வெண்பா இருக்குங்க, விஸ்வாவசு வருடத்துடைய வெண்பா இருக்கு.
ம்.
அந்த அந்த பலனும் பார்த்தோமானால் நல்லாவே நல்லா இந்த இந்த விஸ்வாவசுல விவசாயம்னா நல்லா செழிக்கும்.
ம்.
இந்த பசுக்கள், காளை மாடுகள், அது மாதிரி இந்த கால்நடைகள்லாம் அதிகரிக்கும். பசு அதிகரிச்சாலே வளர்ச்சி நல்ல நல்ல ஒரு இது நமக்கு.
ம். நல்ல செழிப்பு தான்.
குழந்தைகள் இது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
குழந்தைங்க அந்த இந்த சைல்டு கேர் அது கொஞ்சம் பாத்துக்கணும்னு இருக்கார்.
ம்.
நாட்டு மக்கள் நன்றாக வாழ்வார்கள்னு போட்டிருக்கா.
ம்.
நாட்டு மக்களுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடியதுன்றது.
ம்.
நாடு முழுவதும் தர்ம காரியங்கள் தவங்கள் நடைபெறும்.
ம்.
நாடு முழுவதும் நல்ல மழை பொழிந்து சுபீட்சம் உண்டாகும்னு போட்டிருக்கு.
ம். ம். ம்.
இந்த ஏன்னா ராஜாவும் சூரியனார்.
ம்.
இந்த இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு வருடத்துக்கும் ராஜா வேற, மந்த் நம்ம பாக்குற ராஜா மந்திரினா வேற, உலகம் வேற.
ஆ. புரியுது.
இது வந்து காமன் பிரபஞ்சத்துக்கு.
புரியுது. ம்.
அப்ப பார்க்கும்போது ராஜாவும் சூரியன், மந்திரி சந்திரன், ஒன்னு ஒண்ணுத்துக்கு யார் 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 ராஜாவா இருக்கா, யார் மந்திரியா இருக்கா, யார் அப்படின்றது வந்து அர்க்காதிபதி சஸ்யாதிபதினு இருக்காங்க.
ம்.
போர்ட்போலியோஸ் மாறுங்க, அதன்படி பலன் மாறுங்க.
ம்.
சோ நமக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு உயர்வாவே நமக்கு கொடுத்துருக்காருங்க.
ஓகே, ஓகே. ஓ! சரி.
நல்லா எல்லா நன்மையும் எல்லா மக்களும் பெறணும்.
ம்.
அதுக்கு நமக்கு ஒரு மகிழ்ச்சியான அந்த மைண்ட் எப்பயுமே மகிழ்ச்சியாவே வச்சுக்கணும். நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் அந்த நம்ம அந்த ஆட்டோ சஜஷன் மாதிரி நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும் உள்ளுக்குள்ள.
ம். ம். ம்.
அனைத்து நன்மைகளும் நமக்கு ஏற்பட போகிறது, கவலைகள் மாறிவிடும் அப்படின்ற எண்ணத்தை நம்ம தான் நம்ம வச்சுட்டு கடவுளை வழிபட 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 நம்ம செயல்களை சரியாக செய்ய செய்ய இந்த புத்தாண்டு ஒரு மகிழ்ச்சியான புத்தாண்டாக இருக்க போகிறது.
ம். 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 சூப்பர்.
விஸ்வாவசு, ஆஹ் விஸ்வாவசு என்று அந்த விஸ்வம்னாலே ஆஹ் பிரபஞ்சம், அந்த உலகத்துக்கு ஒரு பெயரு.
ஆமா. உலகம். ம். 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 ம்.
அந்த விஸ்வாவசுன்னு ஒரு கந்தர்வனுடைய பேரும் இருக்கு.
ஓ!
விஸ்வாவசுன்னு ஒரு கந்தர்வனுடைய பெயர். பட் இது அறுபது வருடங்கள் பெயர்ன்றது தனி செட்டு.
ம். வேற.
இது சாஸ்திரம் கொடுத்துருக்கு. இது வந்து இதுக்கெல்லாம் தனி பெயர் அர்த்தங்கள்னா நம்ம பொதுவா பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு இந்த ஃபார்முலா மாதிரி.
ம்.
ஃபார்முலா உங்களுக்கு புரியுறதா?
ம். புரியுது.
A square plus B square plus two ஏபின்னா ஒன்றும் புரியாது.
ம். ம். ம்.
அது நீங்க பிராக்டிஸ் பண்ணும்போது தான் தெரியும்.
புரியுது.
ம், ம், ம்.
ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர்னா அந்த ஏக்கு என்ன வேல்யூ போடுறோம், பிக்கு என்ன வேல்யூ போடுறோம், டூ ஏபின்னா என்ன வேல்யூ போடுறோம், அப்ப பார்த்தா ஒரு நம்பர் வருது.
ம், ம். புரியுது. ம், ம்.
பொதுவா இது படிச்சா ஏ மேல போய் ரெண்டு போட்டிருக்காரு என்னவா.
ம், ம். ம், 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 ம்.
அந்த மாதிரி இந்த வருடங்களுக்கு ஒரு பலன்களை அதன்படி நமக்கு நல்லா ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே. ம்.
எல்லா நன்மையும் பெற்று அனைவரும் அனைத்து ஜீவராசிகளும் நன்மை அடைய பிரார்த்திப்போம்.
ம்.
முக்கியமா சூரியனுடைய வழிபாடு இன்னைக்கு நம்ம எப்படி தை மாசத்துல சூரியனை வழிபட்டோமோ அதே போன்று இந்த இந்த சித்திரை மாதத்திலும் சூரியனை வழிபட்டு, ஏன்னா சூரியனுடைய கதி தான், அவர் தான் எல்லாம் கொண்டு போறார்.
ஆமா. ம்.
பிரார்த்தனை செய்து ஆரம்பிக்கக்கூடிய நல்ல நாள் இந்த புத்தாண்டு.
ம், ம், ம். நிச்சயமா, நிச்சயம். சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. அஹ் நேயர்களே, அஹ் தமிழ் புத்தாண்டு நம்ம எப்படியெல்லாம் நம்ம வந்து கடைபிடிக்கலாம், இந்த ஆண்டு எப்படி அமையப் போகுது, இப்படி பல விஷயங்களை ஐயா சொல்லி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சிட்டு இருக்கோம். அஹ் இந்த நிகழ்ச்சி குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க. அஹ் இது வரைக்கும் நீங்க Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயா நன்றி.
நமஸ்காரங்கள்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.